வணக்கம் நண்பர்களே, இன்று 19 ஜனவரி 2026 திங்கட்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அமையப் போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அம்சங்களோடு விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று மனதைரியம் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம். புதிய முடிவுகள் சாதகமாக அமையும். குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். ரிஷபம். பொருளாதார நிலை மேம்படும். குடும்பத்தில் இனிய சூழல் நிலவும். சொத்து அல்லது வாகனம் தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கலாம். ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. மிதுனம். பேச்சுத்திறன் மூலம் சாதனைகள் கிடைக்கும். வேலை இடங்களில் உங்கள் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பயணங்கள் நன்மை தரும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். கடகம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். தாயாரின் ஆலோசனை உதவியாக இருக்கும். மன அமைதிக்காக பிரார்த்தனை நல்லது. சிம்மம். சமூக வாழ்வில் மதிப்பு உயரும். தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வரலாம். அகந்தையை தவிர்ப்பது நல்லது. கன்னி. வேலைகளில் கவனம் தேவை. திட்டமிட்டு செயல்பட்டால் லாபம் கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும். கலை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம். மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். விருச்சிகம். முக்கிய முடிவுகளை நிதானமாக எடுக்க வேண்டும். தொழில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆன்மீக சிந்தனை நன்மை தரும். தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் நல்ல செய்தி கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு உண்டு. மகரம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உடல் சோர்வை தவிர்க்க ஓய்வு அவசியம். கும்பம். புதுமையான யோசனைகள் நடைமுறைக்கு வரும். குழுப்பணிகளில் வெற்றி. பண விஷயங்களில் முன்னேற்றம். மனத்தெளிவு கிடைக்கும். மீனம். ஆன்மீகம் மற்றும் தியானத்தில் ஈடுபட நல்ல நாள். மனக்குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தில் இனிய தருணங்கள். எதிர்பாராத நன்மை ஏற்படும். இன்றைய சிறப்பு பரிகாரம்: சந்திர பகவான் வழிபாடு. வெள்ளை மலர்கள் அர்ப்பணம். பால் அல்லது அரிசி தானம். இன்றைய நாளுக்கு மன அமைதி தரும். 19 ஜனவரி 2026. அமைதி, பொறுமை மற்றும் நம்பிக்கை இன்றைய நாளை நன்மை நிறைந்த நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Like, Share, Subscribe செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.